அதாவது வாசுகி, இதில் வந்து நீங்கள் இந்த இரு பறவைகள் மூலம் ஜீவாத்மா பரமாத்மாவை பற்றி பேசுவது முண்டக உபநிடதம். அது அதர்வண வேதத்தினுடைய ஒரு 28 உபநிடதங்கள் இருக்கின்றன அதர்வண வேதத்திற்கென்று.
ம்.
அதர்வண வேதம் என்பது வேதங்களில் காலத்தால் பிற்பட்டது. அது காலத்தால் பிற்பட்ட அந்த அதர்வண வேதத்தில் 28 உபநிடதங்கள் இருக்கின்றன. அவற்றில் மிக முக்கியமானது முண்டக உபநிடதம். முண்டகம் என்றாலே நீக்குதல் என்று பொருள்.
ம்.
அந்த முண்டக உபநிடதம் என்பது நீக்குதல் என்றால் என்ன? அறியாமையை நீக்குவது.
நீக்குதல்.
மனித மனதில் மண்டி கிடக்கக்கூடிய அறியாமையை அகற்றுவதற்காக நம்முடைய ஞானிகள் ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்த முயற்சியின் பலனாக விளைந்ததுதான் இந்த முண்டக உபநிஷதம்.
உபநிடம்.
இந்த முண்டக உபநிஷதம் என்ன பேசுகிறது என்றால், இறைவன், உயிர்கள், உலகம், இந்த மூன்றையும் மையமாக வைத்துத்தான் பொதுவாக உபநிஷதங்கள் பேசுவதை போன்றுதான் இதுவும் பேசுகிறது.
உலகம். ம்.
இதில் மிக முக்கியமானது, எதனால் இந்த முண்டக உபநிஷதம் ரொம்ப முக்கியமான இடத்தை பெறுகிறது என்றால்,